Hello chennai icons, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச இருக்கிற டாபிக் வந்து ஜி. வி. பிரகாஷ், இசையமைப்பாளர், நடிகர், தயாரிப்பாளர், இப்படி பல முகங்களை கொண்டவர் ஜி. வி. பிரகாஷ். சைந்தவி, பாடகி சைந்தவி, இருவருக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட 11 வருஷம். அதுக்கு முன்னாடி பல வருஷமா காதலிச்சிருக்காங்க. காதலிச்சு திருமணம் பண்ணவங்க 11 வருஷம் கழிச்சு இப்போ வந்து பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஜி. வி. பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேரும் செப்பரேட் ஆக போறாங்க அப்படிங்கிற டாக் வந்து சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருந்தது. வதந்தியா உண்மையா அப்படிங்கிற ஒரு பேச்சும் இது அடிபட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு முன்னாடியே ஜி. வி. பிரகாஷும் சைந்தவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாம பிரிஞ்சு தனித்தனியா வசிக்கிறாங்க அப்படிங்கிற டாக்கு போயிட்டு இருந்தது. இப்ப ஜி. வி. பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேரும் பிரிய போறாங்க, ப்ராப்பரா டைவர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு 2 நாட்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. உண்மையே இருக்காது, ஜி. வி. பிரகாஷும் சைந்தவியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க, அவங்க பிரியறதுக்கு சான்ஸே இல்லை, ஏன்னா ரொம்ப அவங்க ஜெல் ஆயிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சினிமா வட்டாரமே நினைச்சிட்டு இருந்தது. ஆனா நைட்டு அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் போட்டு பதிவு பார்த்துட்டு சினிமா உலகம் மட்டும் இல்லாம அவர்களுடைய ரசிகர்களும் அதிர்ச்சியில ஆழ்ந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஜி. வி. பிரகாஷும் சைந்தவியும் அந்யோன்யமா இருந்தாங்க. கல்யாணம் ஆகி 7 வருஷம் கழிச்சு 2020 தான் அவங்களுக்கு குழந்தையே பிறந்தது. 4 வருஷம் ஆகுது அந்த குழந்தை பிறந்து. அழகான பெண் குழந்தைக்கு தகப்பன், தாயான சைந்தவி, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இப்படி பிரியறதுக்கு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனசுலையும் எழுந்திருக்கு. ஏன் இவங்க பிரியணும்? வாங்க கொஞ்சம் அலசி பார்க்கலாம். இயக்குனர் சங்கர் டைரக்ஷன்ல ஏ.ஆர். ரஹ்மான் இசையில வெளிவந்த ஜென்டில்மேன் படம் மூலமாக முதன் முதலா திரைத்துறைக்கு வராரு ஜி. வி. பிரகாஷ். சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் இந்த பாடல் மூலமா பிரபுதேவா டான்ஸ் ஆடுறதும் ஜி. வி. பிரகாஷ் குரல் கொடுத்ததும் மெகா ஹிட் சாங் இது. அந்த அளவுக்கு உலகம் முழுக்க பாடப்பட்ட பாடல் சிக்கு புக்கு ரயில். முதல் பாடல்லையே மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியவர் ஜி. வி. பிரகாஷ். பாடல்ல மட்டும் இல்லை, வெயில் படம் தொடங்கி கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட படங்களுக்கு ஜி. வி. பிரகாஷ் இசையமைச்சிருக்கார்.
ஜி.வி. பிரகாஷோட இசையில் வெளியான 90% படங்களுடைய பாடல்கள் மெகா ஹிட். ஜி.வி. பிரகாஷ் படம்னாலே அவருடைய பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகக்கூடிய ஒரு பாடல்கள் என்று பேசக்கூடிய அளவுக்கு எல்லா பாடல்களும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல்களா ஜி.வி. பிரகாஷோடைய பாடல்கள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு புகழின் உச்சியில இருந்த ஜி.வி. பிரகாஷ் 2015ஆம் ஆண்டு டார்லிங் படம் மூலமா திரைத்துறையில ஒரு நடிகரா காலடி வைக்கிறாரு. ஜி.வி. பிரகாஷ் டார்லிங் படம் முதல் படம் வெற்றி பெறுது. தொடர்ந்து பல படங்கள் ஜி.வி. பிரகாஷ் பண்ணாலும் த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, பேச்சுலர் இந்த 3 படங்கள் தான் பெருமளவில் ஜி.வி. பிரகாஷுக்கு வெற்றி பெற்ற படங்களா இருந்திருக்கு. மற்ற படங்கள் ஏராளமான படங்கள் 24க்கும் மேற்பட்ட படங்கள் இது வரைக்கும் ஜி.வி. பிரகாஷோட படங்கள் வெளியாகி இருக்கு. அதுல 17 படங்கள் புதுமுக இயக்குனர்கள் மூலமா வந்து ஜி.வி. பிரகாஷ் நடிகராக இருந்திருக்காரு. இன்னும் பல படங்கள் வந்து ஜி.வி. பிரகாஷ் நடிச்சிட்டு இருக்காரு. பல படங்கள் வெளியீட்டுக்காக காத்திருக்கு. 10க்கும் மேற்பட்ட படங்கள் இது வரைக்கும் ஜி.வி. பிரகாஷ் கையில இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகராகவும் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜி.வி. பிரகாஷ் திடீர்னு ஏன் விவாகரத்துக்கு போனார்? சைந்தவிக்கும் ஜி.வி. பிரகாஷ்க்கும் இடையில என்ன நடந்தது? இந்த பிரிவினைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஜி.வி. பிரகாஷ் எப்போ திரைத்துறையில ஒரு நடிகரா அறிமுகமானாரோ அப்பத்திலிருந்தே அவருக்கும் சைந்தவிக்கும் இடையே ஒரு சஞ்சலமும் மனக்கசப்பும் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு திரை வட்டாரத்துல பேசப்படுது. அது மட்டும் இல்லாம ஜி.வி. பிரகாஷ் நடிச்சோமா, வீட்டுல இருந்தோமா, மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்தோமா அப்படின்னு இல்லாம நடிகைகளோட அவருக்கு தொடர்பு இருக்கு, நடிகைகளோட ஒரு நட்பு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் அடிப்படுது. சைந்தவி இந்த விஷயத்துல வந்து பல முறை வந்து ஜி.வி. பிரகாஷை கண்டிச்சுதான் கூறப்படுது. தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் இடையே இந்த விவகாரத்தினால மனக்கசப்பு அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷை சைந்தவி கண்டிச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து சைந்தவியுடைய கண்டிப்புக்கு கட்டுப்படலன்னு கூறப்படுது. இந்த நிலையில தான் ஜி.வி. பிரகாஷ் சைந்தவி இடையே ரெண்டு பேரும் செப்பரேட் ஆயிக்கலாம், மியூச்சுவலா பிரிஞ்சிக்கலாம், இதுதான் இப்போதைக்கு தேவை, சந்தோஷமா வாழ்றதுக்கு இருவரும் மியூச்சுவலா பிரிவுதான் ஒரே வழி அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் நேற்று பிரிவினையை அறிவிக்கிறாங்க. இவர்கள் இருவரும் ஏன் பிரிகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு தான் முக்கியமான காரணம்னு சொல்லப்பட்டாலும் பின்னணியில் வேறு காரணம் இருக்கப்படுவதாகவும் கூறப்படுது. ஜி.வி. பிரகாஷ் சைந்தவி இரு தரப்பு குடும்பத்துக்கும் இடையே மனக்கசப்பு முற்றியதாகவும் சொல்லப்படுது.
இவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, சந்தோஷமா வாழணும் அப்படின்னு ஏ.ஆர்.ரஹ்மான் எவ்வளவு முயற்சி செய்திருக்காரு. ஜி.வி. பிரகாஷை அழைச்சி சைந்தவியும் அழைச்சி பேசியிருக்காரு. ஆனா இந்த பேச்சுவார்த்தையில ஜி.வி. பிரகாஷ் மாமா சொன்னதை கேட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்காம அவருடைய பேச்சை மறுத்திருக்காரு. ஏ.ஆர். ரஹ்மானுடைய அக்கா ரெஹானாவுடைய மகன் தான் ஜி.வி. பிரகாஷ். தொடர்ந்து பல வெற்றி படங்களை இசையமைச்சிருக்கக்கூடிய ஜி.வி. பிரகாஷ் தன்னுடைய மாமாவுடைய பேச்சை கேட்கல. அதே போல தளபதி விஜயும் ஜி.வி. பிரகாஷை அழைச்சி இந்த விவகாரத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க, பிரச்சனைகள் குடும்பத்தை இருக்கதான் செய்யும், ஆனாலும் இந்த பிரச்சனையை விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இளைய தளபதி விஜயினுடைய பேச்சையும் ஜி.வி. பிரகாஷ் கேட்கல. இதனால ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காம இப்போ வந்து விவாகரத்து முடிவு பண்ணி ரெண்டு பேரும் விவாகரத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவலா ரெண்டு பேரும் வந்து விவாகரத்துக்கு வந்திருக்கிறதுனால யாரும் எங்களுடைய விஷயத்துல தலையிட வேணாம், பத்திரிகைகள் ஊடகங்கள் அமைதி காக்கணும், அதுதான் தங்களுக்கு செய்யக்கூடிய உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு நேற்று அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளவு பெரிய நட்சத்திரமான ஜி.வி. பிரகாஷ் சைந்தவியுடைய வாழ்க்கை இது போல் ஒரு பிரிவினையை சந்திச்சிருப்பது ரசிகர்களிடையே மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஏ.ஆர். ரஹ்மானுடைய குடும்பத்துக்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஜி.வி. பிரகாஷ் சைந்தவியினுடைய இந்த பிரிவினை பல சந்தேகங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர்களே எங்களுடைய பிரிவுக்கு நாங்கள் மனமுவந்து ஒப்புக்கொள்கிறோம், அதனால இந்த பிரிவினை யாரும் வந்து மேலும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால ஊடகத்தினரும் அமைதி காக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் செலிபிரிட்டியுடைய எந்த விதமான நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஊடகங்கள் கொண்டாடும். அவருடைய பிறந்த நாள், கல்யாணம், அவருடைய மற்ற எந்த விதமான நல்லது கெட்டது எந்த விஷயமாக இருந்தாலும் ஊடகங்கள் அவர்களுக்கு துணை நிற்கும். ஆனால் ஜி.வி. பிரகாஷ் இது போன்ற ஒரு சம்பவத்துல வந்து பிரிவினை சந்திச்சிருக்கிறது ஊடகங்களும் மிகுந்த அதிர்ச்சியோடு தான் பார்த்து ஜி.வி. பிரகாஷ் மீண்டும் தங்களுடைய விவாகரத்து நிலையை பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் சினிமா துறையினுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ரசிகர்களும் அதுதான் எதிர்பார்க்கிறாங்க, ஜி.வி. பிரகாஷனுடைய குடும்பத்தினரும் அதுதான் எதிர்பார்க்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இதனால இந்த விஷயத்துல ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் இன்னும் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களைப் போலவே நானும் அவளோடு இருக்கிறேன். ஜி.வி. பிரகாஷ் சைந்தவி மீண்டும் இணைவார்களா அல்லது அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றம் மூலமாக விவாகரத்து பெறுவார்களா என்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம்.